காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட அறுபத்தேழு ஈஞ்சம்பாக்கம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈஞ்சம்பாக்கம் கு. தினேஷ் ஏற்பாட்டில் பல்வேறு கிராம பகுதிகளில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. போட்டிய யில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் போராளி தா. பார்வேந்தன், காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி. வ. எழிலரசு, காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் அருள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் ம. மற்றும் பதக்கம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாக்குப்பேட்டை வழக்கறிஞர் சதீஷ், ஒன்றிய செயலாளர் தனகோபி, சத்யா, நகர செயலாளர் பாலாஜி, கோனேரிகுப்பம் சுதாகர், ஏனாத்தூர் நாகராஜ் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.